ஹிட்டான தெலுங்கு படமா 40 ஆண்டுகளுக்கு பின் தமிழில் ரீமேக் செய்யப்பட்ட ஆச்சரியம். அது என்ன படம் என்று வாங்க பார்க்கலாம். வீடியோவை காண்பதற்கு முன்பு இது போன்ற வீடியோக்களை பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளவும். பொதுவாக ஒரு திரைப்படத்தை பிற மொழிகளில் ரீமேக் செய்யும் வழக்கத்தை நாம் பார்த்திருப்போம். ஆனால் தெலுங்கு மொழியில் வெளியான ஒரு படம் சுமார் 40 ஆண்டுகள் கழித்து ரீமேக் செய்யப்பட்டு இருக்கிறதாம். தமிழ் மொழியைப் போலவே தெலுங்கு மொழி திரைப்படங்களும் உலக அரங்கில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. தொடர்ச்சியாக பெற்று வரும் 100 ஆண்டுகளை கழித்தும் கடந்து சில சினிமாக்கள் பயணித்து வருவதைப் போல தெலுங்கு சினிமாவும் 100 ஆண்டுகளை கடந்து பயணித்து வரும் ஒரு மிகச்சிறந்த திரையுலகமாகும். அது மட்டுமின்றி கடந்த 1942ஆம் ஆண்டு சி. பிள்ளையா என்பவருடைய இயக்கத்தில், கவி என்பவருடைய எழுத்தில், கோவையைச் சேர்ந்த எஸ். எஸ். வாசனை தயாரிப்பில் நடிகை காஞ்சனா மற்றும் நடிகர் சுப்பாராவ் நடித்து மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்ற திரைப்படம்தான் இந்த படம். பாலநாகம்மா சாபத்திற்கு உள்ளான ஒரு இளவரசனின் கதைதான் இது. 1940ஆம் ஆண்டு இந்த திரைப்படத்திற்கான பணிகள் தொடங்குகிறது. எஸ். எஸ். வாசனுடைய தொலைநோக்கு பார்வை இந்த திரைப்படத்தை மக்கள் மத்தியில் ஆச்சரியப்படும் வண்ணம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி 1940களிலே மாயாஜாலங்களை கலந்த திரைப்படமாகவும் இது வெளியானது. மக்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியங்களையும் ஏற்படுத்தியுள்ளது என்றால் அது மிகையல்ல. இந்த திரைப்படத்தை நடித்த பிரபல நடிகை காஞ்சனா இந்திய சினிமாவில் ஜகானாகவும் இன்றளவிலும் பலரால் போற்றப்பட்டு வருகிறார். அது மட்டுமன்றி இந்த திரைப்படம் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியையும் பெற்ற நிலையில் இந்த திரைப்படம் மீண்டும் ரீமேக் செய்யப்படுகிறது. உடனடியாக அல்ல, கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் கழித்து இந்த திரைப்படம் தமிழில் ரீமேக் செய்யப்பட்டதை கடந்த 1981ஆம் ஆண்டு சங்கர் என்பவருடைய இயக்கத்தில் ஜெகதீசன் என்பவர் திரைக்கதை எழுத சரத்பாபு மற்றும் sri devi ஆகிய இருவருடைய நடிப்பில் இளையராஜாவின் இசையில் இந்த திரைப்படமானது வெளியிடப்படுகிறது. கதையில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் பாலநாகமாகவே sri devi இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கிறார். அது மட்டுமின்றி KR. Vijaya நாகதேவியாகவும், சரத்பாபு விஜயவர்மனாகவும், பிரபல வில்லன் நடிகர் அசோகன் உள்ளிட்ட பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருந்தார் என்று குறிப்பிடத்தக்கது. இந்த திரைப்படமும் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளதாம். அது மட்டுமல்லங்க, 40 ஆண்டுகள் கழித்து மீண்டும் தெலுங்கு மொழியிலும் இந்த திரைப்படம் ரீமேக் செய்யப்பட்டது. 1982ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி இதே திரைப்படம் தெலுங்கு மொழியிலும் வெளியானது. அந்த திரைப்படத்திற்கு சங்கர் தான் இயக்குனர். சரத்பாபு மற்றும் sri devi நடிப்பில் இந்த திரைப்படம் வெளியானதை தொடர்ந்து மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பையும் பெற்றுள்ளதாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.